ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த நாட்கள் ஒரு பனிரெண்டு நாட்கள் அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த பன்னிரெண்டு நாட்கள் ஒரு தொடக்கமான காலம் அப்படின்னு சொல்லலாம். சார், இந்த கும்பராசியினர் ஒரு குடும்பத்துல இருந்து பிரிஞ்சிருந்தீங்களா, உங்களுக்கு சேர்றதுக்கான ஒரு நேரம். நோயினால் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா, அதுல ஒரு தீர்வு கிடைப்பதற்கான ஒரு நேரம். அதே மாதிரி கடன் பிரச்சனையால தவிச்சிட்டு இருக்கீங்களா, அதற்கு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங்கான நேரம். கடனை முழுசா அடைச்சிருவீங்களா அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கு ஸ்டார்டிங் எடுத்து வைக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இருக்கு பாத்தீங்களா. ஆ, நம்மளுக்கே ஒரு நம்பிக்கை வரும்ல, ஆ, கடன் அடைச்சிடலாம்பா அப்படின்னு ஒரு ஒரு கை இறுக்கி ஒரு கை வந்து பிடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வரும் பாத்தீங்களா, அந்த நம்பிக்கை வரக்கூடிய ஒரு நேரம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நிலுவையில இருந்த பிரச்சனைகள், அதாவது ஒரு பணம் யார்ட்டையோ கொடுத்துருப்பீங்க, வந்திருக்காது, நீங்க கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இந்த கும்பராசியார்கள் கண்டிப்பா இந்த பத்து வருடத்துல கண்டிப்பா ஒருத்தர் நீங்க பணம் கொடுத்து ஏமாந்துருக்கணும். அப்படி நீங்க ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதுல இருந்து பிரச்சனையில இருந்து அப்படியே வெளியே வராமையே நீங்க வந்து டம்ப் ஆயிருந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்னடா பண்றது அப்படின்னு தெரியாம முடிச்சிட்டு இருந்த காலகட்டத்துல இருந்து டக்குன்னு வெளியே வரதுக்கு ஒரு நேரம். சார், இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுல இருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணா ஆகலாம் சார், ஆனா அது தீர்வான்னு சொல்ல முடியல சார் அப்படிங்கிறீங்களா, நீங்க ரிலாக்ஸ் ஆகிறதே ஒரு தீர்வு தான். ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் ஆளுமை திறன் கொண்டவர்கள். கொஞ்ச நேரம் விட்டீங்க அப்படின்னா நீங்க அசால்ட்டா அதை வந்து சால்வ் பண்ணிடுவீங்க. ஆனா உங்களுக்கு மைண்ட் வந்து அந்த அளவுக்கு கிளியரா இருக்கணும், உங்களை மன நிம்மதியை விடணும். ஆனா இந்த காலமும் விதியும் நேரமும் உங்களை அந்த அளவுக்கு மன நிம்மதியா இல்லாம உங்களை வந்து வாட்டி வதக்கிட்டு இருக்கு. சோ அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் நீங்களே கிரியேட் பண்ணிடுவீங்க. சார், நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆயிரம் பேர்கிட்ட பேசுவீங்க, கேட்பீங்க, என்ன பதில், என்ன இது, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம், இந்த அட்வர்டை அட்வைஸ்லாம் கேட்பீங்க. கேட்டு ஃபைனல் ஸ்டெப் நீங்க வேற மாதிரி டிஃப்ரெண்டா யோசிச்சு எடுப்பீங்க. அதுல ஒரு ஆளுமை திறன் கொண்டவர் தான் இந்த கும்பராசி. உங்ககிட்ட கேட்டு ஐடியாஸ் வாங்கி தான் மத்தவனே பொழைச்சிட்டு இருப்பான். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. சார், கடந்த காலத்துல ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு இருந்த மரியாதை இப்ப இல்ல, உங்களோட வார்த்தைக்கு இருந்த மரியாதை இப்ப இல்ல, உங்களோட குடும்பத்திலயும் சரி, வெளியே இருக்கக்கூடிய இடங்கள்லயும் சரி. சார், உங்க பேக்கெட்ல பணம் இல்ல சார், அதுதான் உங்களோட மரியாதையை குறைக்கிறதுக்கான காரணம். உடல்ல தெம்பு இல்ல சார், அதுதான் உங்களோட உழைப்பை அஹ், கொஞ்சம் வெளியே தெரியாத அளவுக்கு உங்களை கொஞ்சம் டம்ப் பண்றதுக்கான காரணம். இந்த பிரச்சனை சால்வ் ஆனா ஆட்டோமேட்டிக்கா உங்க ப்ராப்ளம் சால்வ்டு சார். அதுக்கான சொல்யூஷன் தான் தற்போதைய நிலைமை. இந்த பத்து நாட்கள்ல இருந்து பன்னிரெண்டு நாட்களுக்குள்ள அதற்கான முதல் தொடக்கம் ஆரம்பமாகும். நீங்க டம்ப் இருந்து வெளியே வந்தே ஆகணும் சார். ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படின்னா அந்த கிரகத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து நகரணும். அப்பதான் எந்த ஒரு விஷயமும் வந்து உறுதுணையா உங்களுக்கு வந்து ந- செயல்படுத்தும். அதான் சொல்லுவாங்கல்ல, இப்ப ஏதாவது உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, கிரக பயிற்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த சாமிக்கு ஒரு பூஜை பண்ணுங்க, வெளியே வாங்க, வந்து பண்ணுங்க, அது இதும்பாங்க பாத்தீங்களா. அது ஒரு சாம்பிள், அது ஒரு எக்ஸாம்பிள். இப்ப நீங்க என்ன பண்ணும், ஒரு கிரகம் வந்து உங்களை வந்து தாக்க வருது அப்படின்னா நீங்க அதற்கு தகுந்தார் போல தலையை கொண்டு போய் நீட்டாம ஆட்டோமேட்டிக்கா அதற்கு தகுந்த மாதிரி உங்களை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன், உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன், அதை ட்ரை பண்ணும். ஸோ நிறைய பேர் உங்களுடைய தசாபுத்தி என்னன்னு தெரியல, இப்ப எந்த கிரகமும் உங்களை எப்படி தாக்குதுன்னு தெரியல அப்படிங்கிற கேள்விக்குறியோடு இருப்பீங்க. அவங்களாம் கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் கொடுத்துருங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்ல போனீங்க அப்படின்னா JOTHIDARனுடைய நம்பர் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி சால்வ் பண்ணி நீங்க வந்து பேசி தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்றதை விட உங்களோட சொல்யூஷனுக்கு நீங்க எடுக்கக்கூடிய ஸ்டெப்புக்கு முதல் படிக்கட்டு அப்படின்னு சொல்லலாம். சார் இப்பவுமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆன்சர் தெரியாமலாம் இல்ல. அதை எடுக்கலாமா வேணாங்கிற மாதிரி இரு மனதோட தான் இருக்கீங்க. இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் இப்ப என்ன பண்ணணும்னு தெரியாமலாம் இல்ல. அது அதை ஒருவேளை செஞ்சுட்டா என்ன ஆகிறது? ஒரு இருமனது இப்ப முன்னாடி நிக்கிறீங்க உங்க முன்னாடி ரெண்டு வழிபாதை போகுது. எந்த வழிபாதையில போறதுன்னு உங்களுக்கு தெரியல. ஒரு வழிபாதையில போனா அது சிக்கல் தான் தெரியுது. இருந்தாலும் மனசு அதை தான் சொல்லி போக வைக்குது. இன்னொரு வழிபாதையில போனா பணம் வரும் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும்னு தெரியுது. ஆனா மனசு கேட்க மாட்டேங்க சார் அந்த பக்கம் போறதுக்கு. இப்ப நான் மனசு சொல்றது கேட்கட்டா இல்ல ம- மூளைக்கு தே- செயல்படுறது கேட்கட்டா மனுஷன் வாழ்றதே மனசு கோசம் தான் சார் வாழ்றான். என்ன சார் பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு வருங்காலம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சா நான் அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணிக்குவோம் சார். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சிருக்கேனே அப்படின்னு யோசிக்கிற உங்களுக்கு இந்த ஜோதிடம் பார்த்து நீங்கள் சரி செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைய போகுது. சரி இதுதான் வழி. இந்த பக்கம் போனா உங்களுக்கு தீர்வு இருக்கு. இந்த தசாபுத்தி தான் இப்போ உங்களுக்கு நடக்குது. இதன்படி தான் உங்களுக்கு வந்து செயல்படும். இதை தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா போதும். அதே மாதிரி இன்னொன்னு ஒன்று சொல்றேன். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை கொண்ட ராசி எல்லாமே இருக்குது பவர் இருக்குது எல்லாமே இருக்குதுங்க. கூட இருக்கக்கூடிய சில ராசிகளும் உங்களை வந்து தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதை நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். சார் கும்பராசி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார். எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் ஓரளவுக்கு சூப்பரா இருந்தான் ஏன் என்ன தெரியல இவங்களுக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு சொல்யூஷன் கிடைக்காம இருக்கும். ஆனா உங்க ராசியில இருக்கிற ஒருத்தருக்கும் சொல்யூஷன் கிடைச்சிருக்கும். என்ன தெரியுமா காரணம்? ஏன்னா கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளினுடைய வலு உங்களை தாக்குகிறதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா திருமணமான உங்களுடைய மனைவியோ கணவனோ இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்தை செக் பண்ணணும். குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா டோட்டலா உங்களோட ஜாதகம் ஒரு அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் அதாவது உங்களுக்கு வேலை செய்யும். ஆனா உங்களை விட உங்களுடைய மகனினுடைய ஜாதகமோ மகளினுடைய ஜாதகமோ இன்னும் அதிகமா வேலை செய்யும். சோ அதையும் நீங்க வந்து ஒரு டைம் பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நேரம் வந்து கொஞ்சம் டல்லா இருக்கு. எல்லாரும் நேரம் கொஞ்சம் இதா இருக்கு அப்படிங்கும்போது சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா உங்களுடைய காலகட்டத்தில் இப்ப நீங்க பாத்துருக்கீங்க சார் நீ சொன்னது ஒண்ணு கூட நடக்கல. எல்லாம் லைஃப் சூப்பரா போயிட்டு இருக்குது அப்படின்னு ஒருத்தர் நீங்க கமெண்ட் பண்றீங்க அப்படின்னா இப்ப கீழே கமெண்ட் செக்ஷன்ல யாராவது அப்படி ஒருத்தர் பண்ணிருக்காரு அப்படின்னா அவருக்கு அவருடைய ஜாதகம் வேலை செய்யவில்லை. அவருடைய மகளோ மகனோ அல்லது கூட சகோதர சகோதரிகளோ அல்லது கணவன் மனைவியோ இல்ல அப்படின்னா நீங்க தொழில்ல பார்ட்னரா சேர்ந்து யாரோட உங்களுடைய டைம் அதிகமா ஸ்பெண்ட் பண்றீங்களோ அவர்களுடைய ஜாதகம் தான் சேர்ந்து உங்களுக்கு வேலை செஞ்சு உங்களை காப்பாத்திட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்ப நீங்க ஜாலியா இருக்கீங்க இந்த கும்பராசிக்கார் ஜாலியா இருக்கீங்க அப்படின்னா இல்ல சார் கொஞ்சம் ஒரு டல்லு தான் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுக்கு வேலை செஞ்சு ஏன்னா கும்பராசி ஓவராலாவே கொஞ்சம் டல்லு தான். அதுல ஒரு சிலர் நல்லா இருக்கு அப்படிங்கிறவங்களாம் கூட இருக்கக்கூடிய மற்ற அஹ், ராசிகள் தான் காப்பாத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சார் ஜோதிடமே பொய் அது இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒருத்தர் சேர்வாரோட சேர்ந்தா நல்லது நடக்கும் அப்படிம்பாங்கல்ல. யாரு கூட இருந்தா உங்களுக்கு நல்லது நடக்குமோ அவங்க கூட தான் பெ- பெரியவங்களே சேர விடுவாங்க. பழங்காலத்துல உங்களுக்கு வயசானவங்கலாம் தெரிஞ்சிருக்கும். ஏய் அவன் ஒரு நேரம் கட்ட வேண்டாம் அவன்கிட்ட ஏன்டா சேர்ற அப்படிம்பாங்க. ஏய் இவன் பாடுற நல்ல நேரத்துல பிறந்தவன்டா அவன் இப்போ தொட்டதெல்லாம் தொடங்குற அவங்க கூட இருறா அப்படிம்பாங்க. யாரு கூடயே நீங்க இருக்கீங்களோ அதற் போலதான் உங்களுடைய வாழ்க்கை அமையும். அதனாலதான் நிறைய இந்த தந்தை மகன்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தனித்தனியா இருங்கம்பாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு மறுபடியும் சேர்ந்துக்காங்க அப்படிம்பாங்க. ஜோதிட ரீதியாவே சொல்றேன். இல்ல வீடு வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகம் செட் ஆகும் ஒவ்வொருத்தருக்கு பூர்வீகம் செட் ஆகுது ஒவ்வொருத்தருக்கு பூர்வீகம் மட்டும்தான் செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருப்பாங்க. இது எல்லாமே ஜாதகத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்து வித்தியாசப்படும் வேறுபடும். ஏன்னா கும்பராசியில கிட்டத்தட்ட இந்தியாவில் மட்டுமே நூத்தி நாற்பது கோடி பேர்ல நூத்தி முப்பது நூத்தி நாற்பது கோடி பேர்ல கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி பேருக்கு பக்கமா கும்பராசிக்காரர் இருப்பான். இந்த கும்பராசிக்கார பன்னெண்டு கோடி பேருக்குமே ஒரே மாதிரியே நடக்கணும்னா ஒருத்தன் கூட அப்ப ஹாப்பியா இல்ல? ஹாப்பியா இருப்பான்ல. காரணம் என்ன? காரணம் என்ன அப்படின்னா அவனுக்கு நட்சத்திரங்கள் வேறு அவனுடைய தசாபுத்தி வேறு அவனுடைய லக்கினம் வேறு அவன் பிறந்த தேதி வேறு பிறந்த நேரம் வேறு அவன் இருக்கக்கூடிய அஹ், இடம் வேறு லொகேஷன் அப்படிங்கிறதா நீங்க எந்த இடத்துல பிறந்து எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிற லொகேஷன் வேறு கூட இருக்கக்கூடிய ராசிகள் வேறு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ விருச்சிக ராசி கூடயும் சிம்ம ராசி கூடயும் நீங்க இருக்கீங்க அப்படின்னா இப்ப விருச்சிக ராசி ஓரளவு கொஞ்சம் பூம் ஆகிற டைம் சிம்ம ராசிக்கு ஏற்கனவே இப்போ வந்து அதிகபட்சம் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய டைம் ஸோ அசால்ட்டா ரெண்டும் இருக்கும்போது உங்களுடைய கும்பராசி வந்து ஏற்கனவே ஏழரை டைம்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டா அப்படியே இப்போ பாதத்துல இருக்கிற டைம் ஸோ இந்த டைம்ல போகும்போது உங்களுக்கு தாக்கம் கம்மியா இருக்கும். பிரச்சனையே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சரியாயிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து மேட்ச் ஆயிட்டே போகும். இது வந்து நான் இப்ப நான் சும்மா சாம்பிளுக்கு சொன்னேங்க. இது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுடைய தனிப்படையான ஜாதகம் உங்களுடைய குடும்பத்தினுடைய ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இந்த கும்பராசிக்கு ஓரளவுக்கு சக்சஸை நோக்கி ஸ்டெப் எடுக்கக்கூடிய நேரம். ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் ஏழரை டைம்ல ஒரு அஞ்சு வருஷம் ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமோ இல்ல பின்னாடி ஒரு அஞ்சு வருஷமோ கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ முன்னாடி இருக்கிற அஞ்சு வருஷத்துல நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க இல்ல சார் அதுல ஒரு ரெண்டரை வருஷம் வந்து ரொம்ப வச்சு செஞ்சிருச்சு அப்படின்னா இதுக்கு மேல உங்களுக்கு பாவ விமோச்சனம் சாப விமோச்சனம் ஒரு கொடூரமான பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். மிகப்பெரிய கிரகத்தினுடைய மாற்றத்திலிருந்து வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு நன்மையை நோக்கி நீங்க பிரயாணிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இப்ப நீங்க எதெல்லாம் தொடங்கலாம்? தொழில் தொடங்கலாமா சார் அப்படின்னா தொழில் இப்போதைக்கு பண ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். திருமண ரீதியான விஷயங்களை தடைப்பட்டு தான் நடக்கும். நீங்க ஸ்டெப்பே எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடையோட தான் நடக்கும். அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்துருக்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரைட் ஹேண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கை சம்பந்தப்பட்டது. மோஸ்ட்லி லெஃப்ட் ஹேண்ட் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. காலில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படாம பார்த்துக்கோங்க. சுகர் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க ஆரம்பிச்சிடும் தேவையில்லாம ஆபரேஷன் அது இதுன்னு பண்ணக்கூடாது. இப்போ பக்கமா நீங்க ஹாஸ்பிட்டல் கூட போய் நீங்க வந்து செக்அப் போட்டு இருந்த நிலைமை நிலைமையில தான் இருந்திருப்பீங்க. அதாவது அஹ், கழுத்திலிருந்து அஹ், இடுப்பு வரை இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கக்கூடிய டைம் ஸோ நீங்க போய் செக் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஒரு இசிஜியோ இல்லை நார்மலாக ஒரு இது கூட பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நார்மல் செக்கப்புக்காக நீங்க போயிட்டு இருக்கக்கூடிய நேரம். ஸோ அதனால ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப பரவாயில்ல. பாத சனி அப்படிங்கிறதுனால பாதத்தில் அடிபடுறதுக்கோ இல்லை வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கிறதுக்கான இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. ஸோ வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. தண்ணியில கொஞ்சம் கவனமா இருங்க. கும்பராசிக்காரர்கள் தண்ணியில ரொம்ப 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 இந்த ரெண்டு வருஷம் கவனமா இருக்கணுங்க. ஜலம். ஒரு தண்ணியோ இல்லை ஏதாவது ஆற்றுக்கு போறீங்க ஏரிக்கு போறீங்க குளத்துக்கு போறீங்க இதெல்லாம் தேவையில்லாத இப்போ உங்களுக்கு லக்ஸுரியா நீங்க வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய டைம் கிடையாது. கொஞ்ச நாள் கழிச்சு கூட நீங்க என்ஜாய் பண்ண ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்துல குழந்தைகள் உங்களுக்கு வந்து கும்பராசிக்கார குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா பெற்றோர்கள் இதை கவனமா பாருங்க. தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்துல அவங்களை அனுப்பவே அனுப்பாதீங்க சார். ஸ்விம்மிங் கிளாஸ் போறோம் பே வேண்டவே வேண்டாம். ஒரு வருஷம் ஆகட்டும் ரெண்டு வருஷம் ஆகட்டும். ஒன்றும் இப்போ பிரச்சனையே கிடையாது.
ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்க அப்படின்னா போதுமானது மற்றபடி பிரச்சனை கிடையாது. வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனம் தேவை. ஒரு நார்மல் செக்கப் வந்து முதியவராக இருக்கீங்க அப்படின்னா அஹ், ஒரு நார்மல் செக்கப் ஒன்று பரவாயில்ல, அது பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் மற்றபடி உங்களுக்கு பெரிய இஷ்யூஸ்லாம் எதுவும் கிடையாது. சொத்து ரீதியான விளக்குகளோ இல்லை இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் அப்படியே பொறுமையாக ஸ்டார்ட் அப் ஆகும். உங்களுக்கு சக்ஸஸ் நோக்கி பிரயாணிக்கிறதுக்கான ஸ்டார்ட் அப் ஆகும் நடுவில் உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறது பொறுத்து தான் வெற்றியை தீர்மானிக்க முடியும். ஸோ அதனால முழுமையான ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் அது வந்து ஃபுல்லாகவே கன்சிடரே பண்ண முடியுங்க. வேறு எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அஹ் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு பிரபல JOTHIDAR நம்பர் தான் கொடுத்து ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் ஆட் ஆகிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய டிவோஷனல் ப்ராடக்ட்ஸோ அல்ல JOTHIDARஉடைய நம்பரோ இல்லை எது வேணும் அப்படின்னாலும் அந்த குரூப்பில் சொல்லுவாங்க. நீங்கள் தனியாலாம் மெசேஜ் பண்ணணும் குரூப்பில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. அந்த குரூப்லேயே வந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.